Welcome to my channel Shiny's Paradise. இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறோம். கிறிஸ்மஸ் சொன்னீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து இந்த உலகத்தை மீட்பதுக்காக கிறிஸ்மஸ் அன்னைக்கு டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு பிறந்தாங்க. நம்ம வந்து கிறிஸ்மஸ் ஆகோஷிக்கிறோம். எதுக்காக கிறிஸ்மஸை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய பாவிகளாக தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். நிறைய நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. அதனால வந்து நம்ம எல்லாருடையும் பாவங்களுக்காக பிறந்தவர் தான் ஜீசஸ் கிரைஸ்ட், குழந்தை இயேசு. ஸ்டாரை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார் வந்து விண்மீன்கள் வந்து அந்த ஜீசஸினோட பிறப்பை வந்து ஆட்டிடையருக்கு, பாவமான ஆட்டிடையருக்கு தான் அந்த வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு தான் தரிசனம் கிடைச்சது. அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டார் தான் வழிகாட்டினாங்க. அதனால தான் நம்ம கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே வந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்து கிறிஸ்மஸ் ஸ்டார் போடுறோம் எல்லா வீடுகளிலுமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ. கிறிஸ்மஸ் ட்ரீ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிறிஸ்மஸ் தாத்தா சின்னதுலலாம் நம்ம சொல்கிறோம், கிறிஸ்மஸ் தாத்தா வந்து உங்களுக்கெல்லாம் நிறைய கிஃப்ட் கொடுப்பாங்க. சின்ன வயசுலலாம் நம்ம ஸ்கூல்லலாம் கேட்டிருக்கோம் இல்லையா? அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்மஸ் தாத்தா வந்து நிறைய கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு தான் சொல்கிறாங்க. இன் ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்து இப்பொழுதுமே அந்த ஆச்சாரம் தொடர்ந்துட்டே இருக்காங்க. இங்கேயுமே நிறைய இடங்கள்ல நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் ஃப்ரெண்டு, கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தராகி என்ன பண்ணுறது, இனி ஒரு ஆள், நான் ஒரு கிறிஸ்மஸ் ஃப்ரெண்டு வந்து இனி ஒருத்தருக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குறோம். அதுதான் கிறிஸ்மஸினோட நம்ம வந்து இல்லாமையில் இருக்கக்கூடிய புவரான ஆளுகளுக்கு வந்து நம்மளுடைய சந்தோஷத்தையும் நம்மளுடைய சொத்தையும் நம்மளுடைய ஹாப்பினஸையும் பகிர்ந்து கொடுக்கறது தான் கிறிஸ்மஸினோட வேல்யூ. எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்கவா. கிறிஸ்மஸ்ன்னு சொல்லும்போது நம்ம சின்ன வயசுலேயே நிறைய விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிப் செட்டு, நம்ம எல்லாருமே சின்ன வயசுல பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம வந்து நைட்டு வந்து ப்ரேயருக்கு போகிறோம். முக்கியமாக வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கேக்கு சாப்பிட்றோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான்லாம் சின்ன வயசுல நான் ஒரு மலையாளி, அதனால வந்து இங்கே வந்து வட்டையப்புன்னு சொல்லுவாங்க. இந்த ரெசிபி வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா எல்லாம் எங்களுக்கு வந்து ஃபுட்டாக செய்யணும் ஒரு நாள் தான் கிறிஸ்மஸ்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு வந்து நம்ம ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து நம்ம எல்லாரையுமே வந்து மீட்பதற்காக நான் சொல்லிட்டேன். இதில் வந்து கிரிப்செட்டை வந்து காமிக்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸ் இருக்கு. விண்மீன்கள் தான் அந்த இடையர்களுக்கு வந்து ரொம்ப அப்ராணியான இடையர்களுக்கு வந்து ஜீசஸை வந்து அறிவிக்கிறதுக்கு ராஜாக்கன்மார் வந்து அந்த வழி காட்டுறது வந்து ஸ்டார் தான். அதனால தான் கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம எல்லாருடைய வீடுகளிலுமே வந்து ஒன்னாம் தேதியே ஸ்டார் வந்து போடுறோம். வந்து நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே கிறிஸ்மஸ்க்காக நான் வந்து கேக் கட் பண்ண போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிறிஸ்மஸினோட ஒன் இம்பார்ட்டன்ட் இதுதான் கேக்கு. உங்களுக்கு வேணுமா கேக்கு? நான் சாப்பிட்டு பார்க்க போறேன். நம்ம வந்து இனிப்பு வந்து எந்த விசேஷத்துக்குமே வந்து நம்ம வந்து இனிப்பு கொடுத்து தான் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து இனிப்பு பரிமாறி தான் நம்ம வந்து சந்தோஷத்தை நம்ம வந்து தெரிவிக்கிறோம். கிறிஸ்மஸுக்கு வந்து நம்ம நிறைய பூரான ஆளுகளுக்கு வந்து நம்ம உதவி பண்றோம், நம்மளால முடி முடிஞ்ச உதவிகள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப ட்ரெஸ் வாங்க புது ட்ரெஸ் வாங்குறதுக்கு பணம் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி நிறைய மக்களுக்கு வந்து நம்ம மூலமாக ஒரு சிறிய ஒரு ஹெல்ப்பு தான் அவங்களுக்கு கிறிஸ்மஸ்க்கு நம்ம பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா சாப்பிட்றோம், நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணுறோம். அதே மாதிரியே நம்ம வந்து நம்ம அடுத்திருக்கிறவருக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து உதவி பண்ணது வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தான் குழந்தை இயேசு வந்து நம்ம அவர் வந்து அவ்வளவு ரொம்ப தாழ்மையில தான் பிறந்தாங்க ஜீசஸ் கிரைஸ்ட் இல்லையா? அதனால நம்ம வந்து வசதியானவரோ இல்லவரோ இல்லை இல்லாதவரோ இருந்தாலும் நமக்கு இருக்கக்கூடியதுலேருந்து கொஞ்சமாவது நம்ம வந்து மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது தான் அந்த கிறிஸ்மஸினோட முழுமையான ஹாப்பினஸ் வந்து நம்ம ஒவ்வொரு குடும்பங்களிலும் நம்மளோட மனசுலுமே உணர்றது. கரெக்டு தானே நான் சொல்றது? அதனால வந்து இந்த கிறிஸ்மஸ் வந்து எல்லாருமே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.